Traventure Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
Netanyahu என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா,
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல்.
அவங்க சமீபத்துல பேசின நெதன்யாகு கூட இந்த போர் முடியும் பொழுது ஒரு Israel வந்து ஒரு வணிக மையமா விளங்கும், அதுக்கு ஒரு இந்த போர் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறார். இது நம்ம இல்லாத ஒரு கற்பனையில இருந்து நம்ம பேசல, அவர் பேசுனதுல இருந்து நம்ம பேசுறோம். அப்ப அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அங்க ஒரு ஹமாஸ் தாக்குதல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது. அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது வந்து இவங்க இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது.
ஹமாஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வந்து ஜெருசலத்தை மையமாக வச்சு ஒரு Palaestine அரசை உருவாக்கணும் அப்படின்றதுதான் இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்டாண்ட் ரொம்ப தெளிவா இருக்காங்க. Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல வந்து எது வந்து நடைமுறையில வந்து சாத்தியமான ஒரு விஷயம்?
Israel வலிமையா இருக்கிறதால மட்டுமே அவங்க வந்து ஒரு இந்த இவங்களுடைய கோலை இவங்க அந்த ஹமாஸை அழிச்சு ஒழிச்சுட்டு இவங்க மொத்த பகுதியை வந்து இவங்க கைப்பற்றி இந்த இரண்டு நாடு கோரிக்கை இல்லாம ஆக்க முடியுமா? அதுவும் முடியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஐரோப்பிய நாடுகள் திடீர்னு சமீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்க வந்து அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வந்தது. நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயமா இருக்கும். இவ்வளவு 3 ஆண்டுகள் கழித்து ஒரு திடீர்னு ஒரு நாடு ஏன் அறிவிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. ஆயுதத்தை கீழே போட்டு அப்படின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆயுதத்தை கீழே போட்டாவே அவங்களுடைய விடுதலை கோரிக்கை விற்று அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம ஹமாஸை நீ வந்து ஆயுதத்தை கைவிடுறியா இல்லை வந்து நீ வந்து தொடர்ந்து போராடுறியான்னு கேட்டீங்கன்னா போராடுறோம், பட்டினி கிடந்தாலும் எங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரை நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியா நிக்கிறது தான்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆராய்ச்சியாளர், சர்வதேசம் குறித்து பல்வேறு விதமான கட்டுரைகளை Minnambalam வெப்சைட்டுக்கு எழுதி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய Baskar Selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Israel மற்றும் காசா போர் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான குரல்கள் எழுந்து வந்துட்டு இருக்கு. எப்படியாவது இந்த போரை வந்து நிறுத்தணும் அப்படின்ற வேலையில. ஆனால் Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வெஸ்ட் பேங்க்ல வந்து தங்களுடைய குடியிருப்புகளை வந்து அதிகரிக்கிறது தொடர்பா ஆலோசனை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து காசா நகரத்தை இப்போ வந்து கைப்பற்றி அங்கிருந்து ஹமாஸை வந்து வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு பிளானை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
யார் இந்த வணிகத்தில் பலனடைவது, யார் வந்து முக்கிய முக்கிய பாத்திரம் வகிக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு போட்டி, எல்லா நாடுகளுக்கு இடையிலான போட்டி இருக்கு. இந்த போட்டியின் ஒரு அங்கமா தான் நம்ம என்ன பார்க்கணும்னா இந்த Israel Palaestine பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்போ Israel Palaestine பிரச்சனைகள் முதல் முதல்ல அங்க வரும்பொழுது அங்க வாழ்ந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு அங்கிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் தான் யூதர்கள். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இங்க எல்லாரையும் வந்து வெளியேற்றுறது. அவங்க என்ன சொல்றாரு, ஒரு நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அங்க ஒரு பசி பஞ்சம் பட்டினின்றத ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்வு, அது வந்து இயல்பா நடந்த நிகழ்வு கிடையாது, உதவி பொருட்கள் உள்ள போகாம திட்டமிட்டு தடுக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம், ஒண்ணு வெளியில போ, இல்லைன்னா இங்கிருந்து போக வைப்போம் அப்படின்றதுதான் அதோட நோக்கமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி நடப்பு சூழலுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இந்த Israel ஹமாஸ் இவங்களுக்கு இடையிலான போர் எப்ப தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு முக்கியமான ஒரு தருணம். கொஞ்சம் பின்னாடி இந்த மூன்றாண்டு போருடைய ஒரு தொடக்கம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேருந்து வரலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அங்க எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போர் நடந்துகிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து இந்த இப்ப இருக்கிற அந்த வணிக பாதைகளுக்கு பதில், அதாவது ரஷ்யாவிலிருந்து இப்ப எப்படி வரணும் அப்படின்னா இங்க விளாடிவாஸ்கா அப்படின்னு சொல்லி விளாடிவாஸ்டாக்ல இருந்து இந்த பக்கம் வடகொரியா, அதுக்கப்புறம் சீனா, அதுக்கப்புறம் மலாக்கா நீரிணை வழியா நமக்கு இந்தியாவுக்கு வரும். அதன் பிறகு இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு, மேற்காசியாவுக்கு போறதுதான் இன்னைக்கு இருக்கிற வழி. அப்படி இல்லைன்னா அப்படி சுத்திக்கிட்டு வரணும். எங்கிருந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரிலிருந்து நீங்க என்ன பண்ண முடியும், ஐரோப்பாவை சுத்திக்கிட்டு ஆப்பிரிக்காவுக்கு வர முடியும், இல்லை மேற்காசியாவுக்கு வர முடியும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க சுற்றி வளைக்கப்படும் பொழுது இல்லை வந்து இந்த போர் நடக்கும்போது ஒரு மாற்று வழியை ஏற்படுத்துறாங்க. எது வழியா வரலாம் அப்படின்னு சொன்னா பால்டிக் வழியா இங்க வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ஒடேசா பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த உக்ரைனோட ஒடேசா பகுதி, அதன் பிறகு சமீபத்துல ரஷ்யாவோட இணைக்கப்பட்ட பகுதியிலிருந்து பால்டிக் வழியா iran உக்கும், iran இலிருந்து நம்ம இந்தியா மற்றும் ஐரோப்பா மேற்காசிய நாடுகளுக்கு போகக்கூடிய INST அப்படின்ற ஒரு புதிய வழியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அது நம்ம வந்து இது வழியா போகும்போது நாள், அதாவது இங்க விளாடிவாஸ்காவிலிருந்து சென்னை வர்றதுக்கான நேரமும் இந்த வழியா வர்றதுக்கான நேரமும் குறைவு, செலவும் குறைவு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் அறிவிக்கப்படுது. இந்தியாவும் அதுல இணையுது. இந்தியாவும் அங்க iran ல வந்து ஜப்பார் அப்படின்ற ஒரு துறைமுகத்தை கூட கட்டிட்டு இருந்து அது ஒரு அமெரிக்க அழுத்தம் காரணமாக அதை என்ன பண்ணாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அது மேற்கொண்டு போக முடியல. ஆனா அதுக்கு பதிலா சீனா வந்து சீனா வந்து இங்க பாகிஸ்தான்ல அது மாதிரி ஒரு துறைமுகம் கட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லா நாடுகளும் வந்து எப்படி வந்து மாற்று வணிக பாதைகள் எப்படி ஏற்படுத்துறது, இப்போ ஏற்கனவே இருக்கிற வணிக பாதைகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சண்டை நடந்துட்டு இருக்கு, நம்ம வந்து மாற்று பாதைகளை ஏற்படுத்தலான்றது அந்த புள்ளி முக்கியமான புள்ளியா நான் கருதுறேன். அந்த INST அறிவிக்கப்படுறதுன்றது ஒரு மிக மிக முக்கிய ஒரு பகுதி புள்ளியா நான் கருதுறேன். அதன் பிறகு அதனை தொடர்ந்து ஒரு IMEC, அதாவது India Middle Eastern Economic Corridor அப்படின்னு சொல்லி ஒரு புதிய காரிடார் வந்து அமெரிக்காவில் அறிவிக்கப்படுது. அது எது வழியா போகும் அப்படின்னா, இந்தியாவில் ஆரம்பிச்சு மேற்காசிய சவுதி அரேபியா, அதன் பிறகு வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான் வழியா Israel ஐ அடைஞ்சு Israel இலிருந்து அது இங்க இருந்து கிரேக்கமோ இல்லை மற்ற நாடுகளுக்கு மத்திய தரைக்கடல் தாண்டி போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமீபத்துல பேசின நெதன்யாகு கூட இந்த போர் முடியும் பொழுது ஒரு Israel வந்து ஒரு வணிக மையமா விளங்கும், அதுக்கு ஒரு இந்த போர் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறார். இது நம்ம இல்லாத கற்பனையில இருந்து நம்ம பேசல, அவர் பேசுனதுல இருந்து நம்ம பேசுறோம். அப்ப அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அங்க ஒரு ஹமாஸ் தாக்குதல் அப்படின்றது ஒண்ணு நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா, அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது தங்களுடைய சுதந்திர போராட்ட கோரிக்கை வந்து நசுக்கப்படும், நமக்கு வந்து சுதந்திரம்ன்றது ஒரு விஷயம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுல எவ்வளவு தூரம் உண்மை பொய் நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மற்ற நாடுகளுடைய இதுல வந்து அந்த ஹமாஸ் மட்டும்தான் காரணமான சொல்ல முடியாது. அப்படிலாம் நம்ம வந்து தனிச்சு அந்த விஷயத்தை பார்க்க முடியாது. ஏன்னா அதுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய, அதுல பல நடக்கக்கூடிய நாடுகளா இருக்கக்கூடிய iran, துருக்கி, எகிப்து எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய இப்போ ஒருவேளை வந்து Israel முக்கியத்துவம் பெறும்போது இந்த நாடுகளோட முக்கியத்துவம் குறைஞ்சிடும். அதனால வந்து எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு, மறைமுகமாகவும் நேரடியாகவும் பங்கு செலுத்துறாங்க. அப்போ இந்த பிரச்சனையோட தொடக்கம்ன்றது இந்த எக்கனாமிக் காரிடார், அதாவது பொருளாதார இணைப்பு வழிகள் அறிவிக்கப்படுறதுக்கு பிறகுதான் இந்த போர் தொடங்குது. இந்த போர் தொடங்குனதுக்கு பிறகு இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னா, Israel அப்படியான ஒரு நிலையை எட்டக்கூடாதுன்றது இவங்க நோக்கமா இருக்கு. Israel ஓட நோக்கம் அப்படி ஒரு நிலையை எட்டுறது அப்படின்றது அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல்.
அவங்க
இப்போ ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய விளைவுகள் நடக்கும் அப்படின்னு தெரியாம இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா இருக்காதுன்னு தான் கருதுறேன். அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது, இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது போதுமான தயாரிப்புகளோட தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்ன சொல்ல போனா, அவங்க எப்படி இதை எதிர்த்து நிக்கிறாங்க? அப்படி ஒரு சண்டை நடக்குது, சரி, இவங்களை வந்து ஹமாஸையும், அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது வந்து இவங்க இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது, அவங்கள வந்து போரின் மூலமா தோற்கடித்து அங்க Israel வந்து தன் ஒரு வணிக மையமா தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறது அப்படின்றதான் அந்த போரோட நோக்கம். அப்ப அவங்கள வந்து தாக்கி ஒழிக்கணும் அப்படின்னா அது வந்து பகுதி ரொம்ப 20 கிலோமீட்டர் பகுதி தான். அந்த காசான்றது ரொம்ப நீள வாக்குல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தான். அதுக்குள்ள அந்த உருவ பெரிய ஒரு உலகத்திலேயே மிக அந்த பகுதியில மிக வலிமை மிக்க ஒரு இராணுவம் அப்படின்னா அது Israel ராணுவம் தான். அவங்கள ஒடுக்குறதுன்றதோ இல்லை அவங்கள ஒழிக்கிறதுன்றதோ ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அப்படி ஒழிக்க முடியாத அளவுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பல கிலோமீட்டர் அளவுக்கு வந்து டனல் உள்ள வந்து சுரங்கங்கள் தோண்டி அதன் வழியா கொரில்லா தாக்குதல் தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களால நிலைச்சு நிக்க முடியுது. Israel ஆல அவங்கள தோற்கடிக்க முடியாததுக்கு காரணமும் அந்த கொரில்லா தாக்குதல் தான். அப்போ நீங்க கேட்டதுக்கு என்ன பதில் என்ன அப்படின்னா, அவங்க தயாரிப்பு எல்லாம் இல்லாமலாம் இல்லை, தயாரிப்புகளோட தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கான உணவுப் பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா இவ்வளவு நீண்ட நெடிய ஒரு தாக்குதல் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு நாங்க வந்து மற்றவங்களுடைய ஆதரவுல நம்ம வந்து இதை வந்து நம்ம வேகமா முடிச்சிடலாம் அப்படின்றது ஒரு நோக்கமா இருந்திருக்கலாம். ஆனா நோக்கத்துல அவங்க வந்து யாரும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஒருவேளை இந்த போர்ல வந்து சமாதானம் அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் அப்படின்றத. விட்டு கொடுக்கறதுன்றது என்ன அப்படின்னா, யார் வந்து ஒருவேளை இப்ப Israel விட்டு கொடுக்குதுன்னா அதுக்கு அதோட இடத்துல இன்னைக்கு ஏன் அதை வந்து விட்டு கொடுக்க தயங்குறாங்க அப்படின்னா, அந்த INST மட்டும் கிடையாது, சீனாவுடைய அந்த இன்னொரு ரயில் பாதை இன்னைக்கு சமீபத்துல கூட அறிவிச்சிருக்கிறாங்க. அது எது வழியா போகுதுன்னா, ஒண்ணு சீனாவில தொடங்கி அது மத்திய ஆசிய நாடுகள் வழியா ரஷ்யா போய் ரஷ்யாவிலிருந்து மேற்காசியாவுக்கு போகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே இன்னொரு ரயில் பாதை எது வழியா வருது அப்படின்னா, அதே மத்திய ஆசியா வழியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கஜகஸ்தான், துர்க்மேனிஸ்தான் போன்ற நாடுகள் வழியா வந்து ஈரானுக்கு வந்து ஈரானிலிருந்து மேற்கு ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய இன்னொரு பாதையும் அதுக்கு ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அப்போ இந்த இதுல இருந்து ரஷ்யாவிலிருந்து வர தெற்காசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வரக்கூடிய வழியும் சரி, சீனாவிலிருந்து போகக்கூடிய ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய வழியாகவும் சரி, எல்லாமே வந்து அது இணையக்கூடிய முக்கியமான ஒரு மையமா iran மாறும் பொழுது அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது. இப்போ அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது அப்படின்னா மற்றவங்களோட வணிக முக்கியத்துவம் குறையுதுன்னு தான் அர்த்தம். எல்லாருக்கும் அப்ப யார் விட்டு கொடுக்கறது, யார் வந்து இதுல வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு புள்ளியா இருக்கு. அதனாலதான் இந்த போர் வந்து வெறுமனே அங்க இதுல மட்டும் நிக்கல, Israel காசான்ற அந்த போரோடு நிக்காம அது பக்கத்துல இருக்கிற லெபனான், இந்த பக்கம் இருக்கிற சிரியா, அதுல இருந்து iran, அங்கிருந்து இப்ப ஏன் ஏமன் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்க கேட்ட கேள்வியோடு நான் கொஞ்சம் இந்த பிரச்சனையோட மையம் இதுதான் வந்து இது வெறுமனே அரசியல் காரணமோ ஒரு மத காரணமோ கிடையாது. இது வந்து ஒரு வணிக ஆசிய ஐரோப்பிய வணிகத்தையும் அதே போல இன்னைக்கு முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய எரிபொருள் எண்ணெய்ன்றது அந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே அங்க ஒரே இடத்துல ஒரு புள்ளியில குவியறதால இது ரெண்டையும் கட்டுப்படுத்துறது, இது யார் வந்து இதோட இந்த வணிகத்தோட மையமா விளங்குறது அப்படின்ற அந்த போட்டி தான் இந்த போருடைய மையம் அப்படின்றதுதான் சொல்ல வந்த விஷயம். இப்ப ஏன் இன்னைக்கு வந்து போர் ஏன் முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, முடியாம இருக்குதுன்னா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படியும் வந்து தன்னோட நோக்கத்துல வெற்றி அடைகிறது அப்படின்றதுல ரெண்டு பேரும் குறியா இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் வெற்றி அடையணும் அப்படின்னா ஒண்ணு அவங்க வந்து ஹமாஸ், அது வந்து அது அவருடைய ஆயுதம் தாங்கி அந்த அமைப்பா இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் ஒழிக்கப்படணும். அங்க இருக்கிற மக்கள் இல்லைன்னா அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படணும், முழுக்க முழுக்க வெளியேற்றப்படணும். அது முழுக்க முழுக்க யூதர்களுடைய பகுதியாக மாறணும். அப்படி இருக்கும்போது அது வந்து அதனுடைய நிலைத்தன்மை வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும் அப்படின்ற ஒரு சூழல் இல்லாம போகும்பொழுது அது வந்து ஒரு முக்கியமான வணிக மையமா மாறும். ஏன்னா எந்த ஒரு வணிக, எந்த ஒரு நாடோட பொருளாதாரமும் வளரணும் அப்படின்னா அது ஒரு நிலைத்தன்மை, எந்த உள்நாட்டு போர் இல்லாத ஒரு சூழல்ன்றது ரொம்ப அவசியமானது. அப்ப அந்த ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்னா இவங்க ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் அப்படியான ஒரு சூழலை அவங்க எட்ட முடியாது. ஒண்ணு இல்லைன்னா சமாதானமா போகலாம். அப்படி சமாதானமா போகும்போது அவங்களோட பங்கிட்டுக்க வேண்டிய தேவை இருக்கும். ஏன் அப்படின்னா மத்திய தரைக்கடல்ல அந்த கடலை ஒட்டிய பகுதிகளில் தான் காசா இருக்குது. அப்போ அவங்களும் அதோட பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவங்க அதை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. அதுக்கு அடுத்த பகுதியில் தான் ஹைஃபா அப்படின்ற முக்கியமான ஒரு துறைமுகம் இருக்கு. அப்போ இவங்க வந்து ஒண்ணு பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய முக்கிய முழுக்க முழுக்க வெளியேற்றணும். அது வெளியேற்ற முடியாது, நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க அந்த இரு நாடுகள் கோரிக்கையை வந்து அவங்க மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களோட நோக்கத்துக்கு எதிரானது அப்படின்றதால தான் அவங்க மறுக்கிறாங்க இந்த இரு நாடு கோரிக்கை. அது ஒரே நாடா மாத்துறது, ஒரே நாடு மாத்துறதுன்னா எல்லா பகுதியிலும் அவங்களுடைய குடியேற்றத்தை கொண்டு போகிறது. அப்ப நீங்க கேட்ட கேள்வியோட இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து புதிய குடியேற்றங்களை வந்து மற்ற பகுதிகளில் விரிவாக்கம் செய்யறாங்க அப்படின்னா, அங்க இந்த பகுதிகளில் வெறுமனே வந்து பாலஸ்தீனியர்கள் மட்டும்தான் வாழறாங்க. அப்போ அந்த பாலஸ்தீனர்கள் மட்டும் வாழற பகுதிகளில் இஸ்ரேலியர்களையும் குடியேற்றும் போது இங்க தனியா பாலஸ்தீன பகுதின்னு ஒரு பகுதியே கிடையாது அப்படின்னும் போது அந்த இருநாடு கோரிக்கைன்றது வந்து கோரிக்கை இல்லாம போயிடும். எல்லா பகுதியும் எல்லா மக்களும் வாழறாங்கன்ற ஒரு சூழல் வரும்போது அப்ப எல்லா பகுதியும் இஸ்ரேலிய பகுதின்ற ஒரு சூழ்நிலை அடையும். அப்ப எல்லா பகுதியும் ஒரு இஸ்ரேலிய சூழல் அடையும் போது இந்த இருநாடு கோரிக்கை அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடும். அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு. அதனாலதான் இவங்க புதிய புதிய குடியேற்றங்களை செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
சார், இப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹமாஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வந்து ஜெருசலத்தை மையமாக வச்சு ஒரு Palaestine அரசை உருவாக்கணும் அப்படின்றதுதான் இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்டாண்ட் ரொம்ப தெளிவா இருக்காங்க. Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும், எங்களுக்கு வந்து காசாவை கைப்பற்றதுல வந்து ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ல வந்து எது வந்து சாத்தியம், நடைமுறையில வந்து சாத்தியமான ஒரு விஷயம்?
நடைமுறை சாத்தியம் அப்படின்னா அது வெறுமனே அந்த நாட்டை மட்டும் பொறுத்தது இல்லை. இப்ப நம்ம பேசின இவ்வளவு நேரம் பேசின விஷயங்களை பார்க்கும்பொழுது எந்த அந்த அந்த பகுதியோட பிரச்சனை அந்த அந்த பகுதியோட பிரச்சனை மட்டும் இல்லை, இது எல்லா நாடுகளுடைய தொடர்புடைய பிரச்சனை. அப்போ இது எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து தீர்க்கப்பட வேண்டிய விஷயமே தவிர, உலக நாடுகள் தீர்க்கப்பட வேண்டிய விஷயமே தவிர, அவங்க ரெண்டு பேரும் மட்டுமே பேசி தீர்க்கப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் சம பலத்தோட முதல்ல இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு சமாதான ஒப்பந்தம்ன்றது சாத்தியமே கிடையாது. மற்ற நாடுகளுடைய தலையீடு இல்லாம அப்படி ஒரு சாத்தியம் ஏற்படவே ஏற்படாது. அப்போ Israel வலிமையா இருக்கிறதால மட்டுமே அவங்க வந்து ஒரு இந்த இவங்களுடைய கோலை இவங்க அந்த ஹமாஸை அழிச்சு ஒழிச்சிட்டு இவங்க மொத்த பகுதியை வந்து இவங்க கைப்பற்றி இந்த இரண்டு நாடு கோரிக்கை இல்லாம ஆக்க முடியுமான்னு அதுவும் முடியாது. ஏன் அப்படின்னா மற்ற நாடுகள் இன்னைக்கு சமீபத்துல எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள்லாம் வந்திருக்குது. அப்ப ஏன் அது வருது அப்படின்னா மற்ற நாடுகளுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து இப்படியான ஒரு விஷயத்த அடையவே முடியாது அப்படின்றதுதான். அதுக்கு சாத்தியம் கிடையாது. அதே மாதிரி Palaestine மட்டும் தொடர்ந்து போராடுறதால மட்டுமே இவங்க வந்து தன்னுடைய நோக்கத்தை அடைய முடியுமா அப்படின்னு அதுவும் முடியாது. அப்போ உலக நாடுகளுடைய கண்டனங்கள், உலக நாடுகளுடைய அழுத்தத்தின் மூலமா தான் செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு மக்களை பட்டினி போட்டு நாங்க வந்து எப்படியாவது அவங்களை வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மோசமான போர்ல வந்து யாரும் செய்யாத ஒரு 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 வழிமுறையை வந்து ஒரு அரசு கையாளும் போது அதை கண்டிக்கிறாங்களே தவிர அதுக்கான ஒரு காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கை எந்த நாட்டு அரசும் எடுக்கிறதா இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாரு, அமெரிக்க அரசுடைய ஆதரவு இருக்கிறதால எந்த நாடும் வந்து அந்த Israel உக்கு எதிரான நடவடிக்கையில உறுதியான நடவடிக்கை, பொருளாதார நடவடிக்கையோ இல்லை வந்து அரசியல் நடவடிக்கையோ எடுக்க தயங்குறாங்க. அப்போ இன்னைக்கு உலக நாடுகள் வந்து வெறுமனே பேச்சுல மட்டுமே நிற்கிறதே தவிர உண்மையான செயல்பாடு இந்த பிரச்சனைக்கு உண்மையா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த நாடும் தயாரில்லை. அவங்கவுங்களும் சொந்த நலனில் இருந்தான் பாக்குறாங்க. இப்ப இந்தியாவை எடுத்துங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலஸ்தீனத்தை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்த இந்தியா இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு அதை பத்தி வாய் திறக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல வந்து ஐநாவில் வாக்கெடுப்பு நடக்கும்போது அதுல இருந்து விலகி நிற்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்குது. ஏன் அப்படின்னா ஹைஃபால இந்திய தொழிலதிபர்களுடைய அந்த துறைமுகம் வந்து நிறைய முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அங்கிருந்து நம்ம நிறைய இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்யறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கிறதால, இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்க வந்து சில்லுகள் தயாரிப்பு இருக்கிறதான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரு பொருளாதார நலன் இருக்கு. அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா Palaestine த்துக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறது இல்லை. அதே போல பார்த்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு தெரியும் அவங்களுடைய நலன் அது இந்த வணிகத்தை கட்டுப்படுத்துறது, இல்லை எண்ணெயை கட்டுப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா சமீபத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் சீனாவுடைய நிலைப்பாடு இதுல என்ன, அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி சீனாவோட நிலைப்பாடு என்னன்னா 1968 67க்கு முந்தைய இருந்த அந்த எல்லைகளின் அடிப்படையிலான இருநாட்டு கோரிக்கை தான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லி தெளிவா அறிவிச்சு எல்லா நேரத்திலையும் அவங்க ஆதரவு தெரிவிச்சாலும், ஆனா வந்து உறுதியா அவங்கள வந்து ஒத்துக்க வைக்கிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, ஐரோப்பிய நாடுகள் திடீர்னு சமீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்க வந்து அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வந்தது. நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியக்கூட்ட விஷயமா இருக்கும். இவ்வளவு 3 ஆண்டுகள் கழித்து ஒரு திடீர்னு ஒரு நாடு ஏன் அறிவிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்குது. கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம்னா இங்க
அதே மாதிரி ஆஸ்திரேலியா இவங்களுமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க சார். குவாட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கண்ட்ரியாவும் இருக்கு, அவங்களும் இதுல ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஏன் திடீர்னு ஆதரவு தெரிவிக்கணும்? இவ்வளவு நாள் இருந்துட்டு திடீர்னு, அதுவும் ஆனா உடனே அறிவிக்கிறேன்னு சொல்ல, இன்னும் 2 மாசம் கழிச்சு நாங்க வந்து அதை செய்ய போறோம்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து ஏற்கனவே ஏதோ இவங்க மேல இருக்கிற மனிதாபிமானத்தின் அடிப்படையில செய்யறாங்கன்னா அப்படிலாம் கருதுறதுக்கான வாய்ப்புகள். எப்போ இதை அறிவிக்கிறாங்க அப்படின்னா, அங்க உக்ரைன் அமெரிக்க ரஷ்யா பேச்சுவார்த்தை நடத்தும் போது உக்ரைன் பிரச்சனையில வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாகவும் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் அங்க சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அங்க வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தோட நலன்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா ஐரோப்பிய ஒன்றியமே அங்க புறக்கணிக்கப்படுது. அப்ப புறக்கணிக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையில அங்க நடக்கிற 2 முக்கியமான பிரச்சனை ரெண்டுமே வந்து ஒன்னோட தொடர்புடையது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா பார்த்தோம்னா புரியாது. ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப எப்படி வந்து ஒரு வணிக போக்குவரத்துக்கு, வணிக இந்த ஆசிய ஐரோப்பிய வணிகத்துக்கு எப்படி வந்து இந்த Palaestine, லெபனான், சிரியா, எகிப்து போன்ற பகுதிகள், துருக்கி போன்ற பகுதிகள் வந்து முக்கியமானதோ, அதே போல ஐரோப்பாவுக்கு இன்னும் முக்கியமான ஒரு தேவை உணவு தேவை. அவங்கள்ட்ட அவங்க உணவு தன்னிறைவுன்றது இன்னைக்கு வரைக்கும் அடையல. அவங்க வந்து உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகள்ல இருந்தா இறக்குமதி செய்யறாங்க, கோதுமை அதிகமா இறக்குமதி செய்யறாங்க. அது மட்டும் அவங்க இறக்குமதி செய்யல, எரிபொருளும் இயற்கை எரிவாயுன்னு சொல்லக்கூடிய எரிபொருள் அங்கதான் இறக்குமதி செய்யறாங்க. அது போற வழி எந்த வழியா போயிட்டு இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்ரைன் வழியா தான் போயிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து குழாய் அமைச்சர் பகுதி ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனிக்கு அமைக்கப்பட்ட குழாய் வந்து தகர்க்கப்பட்டது. அதன் பிறகு அது வந்து நிறுத்தப்பட்டது. அந்த எண்ணெயை வந்து இந்தியா வழியா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினது. அங்கிருந்து எண்ணெய் நிறுவனங்கள் வெளியேறினது. அந்த எண்ணெய் முக்கியமான எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் வெளியேறினதுக்கு பிறகு அந்த எண்ணெய் வந்து இந்தியாவில் சுத்திகரிப்பு செஞ்சு ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி ஆகிறது. அது வந்து பொருளாதார தடைக்கு வர்றதுன்னு சொல்லி அது ஒரு பகுதி போயிட்டு இருக்கு. இன்னொரு பகுதி என்னன்னா, அங்க ஐரோப்பா அந்த அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தையில ஐரோப்பா வந்து அவங்க புறக்கணிக்கப்படும் போதுதான் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து Palaestine த்தை வந்து அது அங்கீகரிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுறாங்க. யாரெல்லாம் அறிவிப்பு வெளியிடுறது? பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் நான்கு முக்கியமான நாடுகள் வந்து அறிவிப்பு செய்யறாங்க. அப்ப அறிவிப்பு செஞ்சதுக்கு பிறகு என்ன நடந்தது, முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி வச்சு பார்க்கும்போது தான் இது என்ன காரணம்னு சொல்லி புரிய முடியும். இப்போ முன்னாடி பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி இப்படி அறிவிக்கிறாங்க, பேச்சுவார்த்தை அதன் பிறகு வந்து இவங்களை கூட்டு அமெரிக்காவில பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய அங்கமா சேர்த்துக்கிறாங்க, அவங்களையும் வந்து ஒரு அங்கமா சேர்த்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அது போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த அங்கீகரிக்குதுன்ற பிரச்சனை வந்து அப்படியே அடங்கி போயிடுது. இப்போ வந்து அந்த பேச்சுவார்த்தை அதை பத்தி இல்லை, யாரும் சொல்லலை, எதுவும் நடக்கல. இப்போ அதோட இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எனக்கு இது ரெண்டுமே ரெண்டு பேருக்கும் முக்கியமான ஒரு பகுதி. இங்க Israel Palestine பிரச்சனையாகட்டும், அங்க உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும், ரெண்டு பேருக்கும் முக்கியமான. ஐரோப்பாவுக்கு உக்ரைன் ரஷ்ய பிரச்சனை முக்கியமான பகுதி. அவங்களுடைய எரிவாயு, அதாவது எரிபொருளை உறுதி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு போர் அது. இங்க அமெரிக்காவுக்கு வந்து இங்க Israel வந்து ஒரு முக்கிய தளமா மாறுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. அப்போ என்னோட முக்கியமான பிரச்சனையில வந்து என்னைய வந்து நீ வெளியேற்றும் பொழுது உன்னுடைய முக்கியமான பிரச்சனை நான் வந்து அதை எதிர் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிளாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த
இல்ல சார், இப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இப்போ அந்த நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடந்தது இல்ல சார், அதற்காக இந்த நிலைப்பாடு மாற்றம் கிடையாதா? ஒரு பிரஷர் வந்து கவர்மெண்ட் மேல வரலையா?
இந்த போராட்டம் இன்னைக்கு மட்டும் நடக்கலையே, தொடக்கம் முதலே வந்து ஆதரவு ஐரோப்பா முழுக்க ஆதரவு போராட்டங்கள் நடந்தது. எல்லா அமெரிக்காவிலையும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டங்கள்லாம் அந்த அரசுகளை அதனுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தவே இல்லையே. இப்போ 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 நடந்த போராட்டங்களால மட்டும்தான் அரசு வந்து அந்த அரசுகள் வந்து முடிவெடுத்துச்சா அப்படின்னு பார்த்தா, இப்ப எல்லா நாடுகளிலும் அந்த மாதிரி போராட்டம் நடந்ததா? இப்ப எல்லா நாடுகளும் ஒருமித்த கருத்தா இருக்குது, ஒரே நேரத்துல அறிவிப்பு வெளியிடுறாங்க. அப்போ அப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது இதை வந்து இந்த காரணம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான அடிப்படை எதுவும் இல்லை இல்லையா? அப்போ அதன் அடிப்படையில பார்க்கும்போது இதுக்கான காரணங்கள் அந்த உக்ரைன் ரஷ்ய அமெரிக்க பேச்சுவார்த்தையில ஐரோப்பிய ஒன்றியத்தின் நலன் புறக்கணிக்கப்படுறதுதான் காரணமா இருக்க முடியும். அதுக்கு ஒரு பதிலடியா இல்ல அதுக்கு ஒரு எச்சரிக்கை ஒலியா தான் நம்ம வந்து நாங்க வந்து Palaestine த்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி இப்ப இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை பத்தி நம்ம பார்க்கும்போது, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனே வந்து பாலஸ்தீனர்களுக்கே வந்து எந்தவித பலனும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. இன்னொரு பக்கம் வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு அறிவிக்கும் பொழுது Israel இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த நாடுகள்லாம் Palaestine த்தை நீங்க அங்கீகரிக்கிறீங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்க வந்து போகவே மாட்டோம், எங்க குடிமக்கள் போகவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு மிரட்டலை வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப இந்த நாடுகள் எல்லாருமே வந்து நாங்க வந்து இந்த நிலைப்பாடை எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ அவங்களுடைய நலனை ஒருவேளை அமெரிக்கா வந்து நிறைவேற்றும் அப்படின்னா இந்த நிலைப்பாடை மாறுமா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இந்த பிரச்சனை எப்போ தீர்க்கப்படும்? நீங்க இப்படி பாக்குறதுக்கு பதிலா இந்த இருநாடு கோரிக்கை இல்ல வந்து யார் வந்து இதுல யாருடைய கோரிக்கை வந்து சாத்தியமானது முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ இப்படி இருக்கும்போது இந்த இருநாடு கோரிக்கையில வந்து இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கு, இது என்ன பண்ணலாம், இது இப்படி எப்படி இப்படி போகும் அப்படின்னு ரெண்டு கேள்வியும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் தான். அப்போ எப்போ இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பதில் கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னா, இங்க இப்போ உலகம் முழுக்க இருக்கிற வணிக போர் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இன்னைக்கு வந்து ஒரு வரி விதிப்பு போர்ன்றது எல்லா இடங்கள்லையும் பரவலாக பேசப்படுது. அந்த வரி விதிப்பு போருக்கான அடிப்படை என்ன, அது யாருக்கு யாருக்குமான மோதல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்க சீன மோதல் தான் அதோட மோதலோட அடிப்படை. அதோட வெளிப்பாடுகள் தான் மற்ற நாடுகள் மேல அது பிரதிபலிக்கிறதே தவிர முக்கியமான மோதல் வந்து அவங்க இரண்டு பேருக்குமான மோதல், அதுவும் வணிகத்துக்கான மோதல். அது அந்த மோதல்ல ஒரு முடிவு எட்டப்படலை. அதுல வந்து தொடர்ந்து வந்து சீனாவின் கையை தொடர்ந்து ஓங்கிட்டு இருக்கிறதும், அவங்க வந்து அவங்க விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லைன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது மட்டும் இல்லை, எதிர் நிலைப்பாடுகளையும் எடுத்து அவங்க செயல்படுத்தும் பொழுது இவங்களால என்ன செய்யறது முடியாம அதன் பதிலாக என்ன பண்றாங்கன்னா மாற்று வழிகளை பாக்குறாங்க. மற்றவங்களை வந்து மிரட்டி உருட்டி மிரட்டுறது மூலமா தனக்கு சாதகமான உடன்படிக்கைகளை செஞ்சுக்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. எப்போ இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருதோ, இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த வணிக பிரச்சனைகள் முடிவுக்கு வருதோ, அதோடைய அங்கமாக தான் இந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும் சரி, அது Palaestine Israel பிரச்சனையாகட்டும் சரி, அது எப்போ முடிவுக்கு வருதோ அது அப்போதான் இதுவும் முடிவுக்கு வரும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அது முடிவுக்கு வரும் பொழுது எந்த மாதிரியான வணிகம் செய்யறது, யாருக்கும் யாருக்கும் இடையிலான எந்த மாதிரியான வணிகம் செய்யறது, எதன் வழியா செய்யறதுன்றதும் அதோட அங்கமா தான் வரும். அப்போ ஒவ்வொருத்தரும் எனக்கு சாதகமா இல்லை எனக்கு சரின்ற நாட்டின் வழியாக நான் வணிகம் செய்ய போறேன்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, அப்ப இந்த பிரச்சனைக்கான அந்த நோக்கத்துக்கான தேவையை மாறிடும். நோக்கம் மாறும் பொழுது அதன் பிறகு அதோட முக்கியத்துவம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். முக்கியத்துவம் குறைய ஆரம்பிக்கும் போது இயல்பா இது வந்து ஒரு தீர்வு நோக்கி சென்றுடும். அப்ப அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள், உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையாகட்டும் இல்ல Palaestine Israel பிரச்சனையாகட்டும், அது வரைக்கும் இது நீடிக்க தான் செய்யும். அது மட்டும் நீடிக்காது, Israel ஈரானிய பிரச்சனையும் தொடர்ந்து நீடிக்க தான் செய்யும், Israel ஏமன் பிரச்சனைகளும் நீடிக்க தான் செய்யும்.
சரி, இப்போ இந்த பிரச்சனையில ஒரு இறுதியான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுதான் Israel இனுடைய ஒரு எண்ணமாவும் இருக்கு. அதே மாதிரி எல்லா நாடுகளுமே 2026 Palaestine தேர்தலில் வந்து ஹமாஸ் வந்து பங்கெடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அது பிராக்டிகலி எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற அவங்களுடைய ஆயுதம் தாங்கிய அந்த அமைப்பை, அதாவது ஒரு பாதுகாப்பு, ஒரு விடுதலை போராட்டத்துக்கு ஒரு ஆயுதம் தாங்கி அமைப்பா இருக்குது. அந்த ஆயுதம் தாங்கி அமைப்பை இல்லாமல் ஆக்குவது தான் அதுல இருக்கிற நோக்கம். அப்ப இதோட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து ஆயுதத்தை கீழே போட்டுரு, நீ வந்து இப்போ ஆயுதத்தை கீழே போட்ட அப்படின்னா நான் வந்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆயுதத்தை கீழே போட்டாவே அவங்களுடைய விடுதலை கோரிக்கை விட்டுரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னு சொன்னா, ஆயுதத்தை போட்டா மட்டும் இவங்க வந்து இருநாடு கோரிக்கையை நான் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்னைக்கு Palaestine நாடு அமைதோ அன்னைக்கே நான் ஆயுதத்தை கீழே போட்டுறேன் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். நீ ஆயுதத்தை முதல்ல போட்டு சொல்றாங்க. போட்டா என்ன அர்த்தம், அந்த கோரிக்கையை வந்து இறந்து விடும் அப்படின்றது அதோட அர்த்தம். இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்க தமிழ்நாடு ஒன்றிய எல்லாம் மோதல் எல்லாருக்குமே தெரியும். இந்த மோதல் என்ன சொல்லுவாங்க வலதுசாரிகள், இந்த தமிழ்நாடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா நமக்கு தேவையான பலன்கள் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா உண்மையிலேயே பலன் கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப என்னன்னா, நீ வந்து அதுக்கு பதிலாக தமிழ்நாடு என்ன சொல்லுது அப்படின்னா, இது என்னோட உரிமை, நான் ஏன் வந்து உங்கள்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல கேட்கறாங்க. ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக சொல்றாங்க, வலதுசாரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்றாங்க. சுயமரியாதை உள்ளவங்க வந்து இது என்னோட உரிமை போராட்டம், நான் போராடுவேன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து ஒரு மதிப்பீடு சார்ந்த ஒரு விஷயம். நீங்க வந்து உங்களுடைய விடுதலையை வந்து போராடி வெல்றதுக்கு முயற்சி பண்றீங்களா, இல்ல வந்து அவங்கள்ட்ட சரணாகதி அடைகிறீங்களா அப்படின்றது அந்த கேள்விக்குள்ள இருக்கிற கேள்வி, கேள்விக்குள்ளார இருக்கிற கேள்வி. அப்போ நம்ம ஹமாஸை நீங்க வந்து ஆயுதத்தை கைவிடுறியா, இல்ல வந்து நீ வந்து தொடர்ந்து போராடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க போராடுறோம், பட்டினி கிடந்தாலும் எங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரை நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதியா நிக்கிறது தான் அதுக்கான பதிலா அவங்க பாக்குறோம் நம்ம. அப்போ இது நிச்சயமா அவங்க கீழே போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Traventure Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.